ஒரு படம் வந்து பெரிய பட்ஜெட்டில் இருக்கணும், பிரம்மாண்டமான முறையில் தயாரிச்சிருக்கணும், அதிரடியான சண்டை காட்சிகள், ஆர்ப்பாட்டமான பாடல்கள், ஃபாரின் வந்து லொக்கேஷன்ஸ், இது மாதிரியான எந்த ஒரு பிரம்மாண்ட விஷயமும் தேவையில்லை. அந்த இயக்குனர் பெரிய இயக்குனர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஹீரோ 500 கோடி 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு படத்தோட கதையும் திரைக்கதையும் அருமையாக இருந்தாவே அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மொழி தாண்டி மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படும் ஒரு உலக சினிமாவாக மாறும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் வந்து நிறைய தமிழ் சினிமாலே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் உதாரணம்னா நம்ம maharaja படத்தை சொல்லலாம். குரங்கு பொம்மை அப்படிங்கிற ஒரு தரமான ஒரு வெற்றி படத்தை கொடுத்த nithilan சாமிநாதன் தான் இயக்கி மக்கள் செல்வன் vijay sethupathy நடிப்பில் வெளிவந்த படம் தான் maharaja. இந்த வருடம் மிடில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட நல்ல கதை, அருமையான வித்தியாசமான கதை, திரைக்கதை இதெல்லாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து மாபெரும் வெற்றி படமாகுச்சு. vijay sethupathy ஹீரோவை நடித்த படங்கள்லேயே முதல் 100 கோடி வசூல் படம் அப்படிங்கிற பெருமையை பெற்றுச்சு. இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டோம். நெட்ஃப்ளிக்ஸில் 2 வாரத்துலேயே 2 கோடி பார்வைகள் பார்த்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை சைனாவில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க போன டிசம்பர் மாதம், அதாவது இப்போது நவம்பர் வந்து 29ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அதில் 40,000 தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. ப்ரீமியர்லேயே மிகப்பெரிய கலெக்ஷன். இப்போது 7 நாட்கள் முடிவில் இந்த maharaja படம் எவ்வளவு கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு. எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 45 கோடியை 7 நாட்களில் சைனாவில் வந்து இந்த maharaja படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது சாதாரண விஷயமே இல்லை. அந்த படத்தை வந்து சைனீஸ்கள், அதாவது சைனீஸ்காரங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க, பார்த்து ரசிக்கிறாங்க. வித்தியாசமான திரைக்கதை, குறிப்பாக vijay சேதுபதியோட ஒரு சட்டிலான பர்ஃபார்மன்ஸ், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சான். ஸோ அங்கே இருக்கிற பத்திரிகைகள் கூட பார்த்தீங்கன்னா maharaja படத்தை வந்து நல்ல படம், சிறந்த படம் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறது, நல்ல விதமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலம் மீண்டும் பார்த்தீங்கன்னா maharaja அந்த வெற்றி ஓட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் இன்னும் எவ்வளவு கோடியை சைனாவில் வசூல் பண்ண போகுது, அதோட லைஃப் டைம் கலெக்ஷன் இன்னும் எத்தனை கோடியை தொடப்போகுது அப்படின்னு.